Tamilaga Kural நேர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். மக்களை தேடி நான் என்ற நிகழ்ச்சியில் இன்று சந்திக்கக்கூடிய ஆளுமை தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஸ்ரீதேவி சதீஷ்குமார், பேரூராட்சி வார்டு கவுன்சிலர், 10வது வார்டு கவுன்சிலர் அவர்களைத்தான் இன்றைக்கு நேர்காணலில் சந்திக்க இருக்கிறோம். அவருடன் சந்தி.
வணக்கம்.
ஐயா, உங்களிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தேர்தல் அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. அது இல்லாத எலெக்ஷன் பற்றியும் ஒரு சில இது விட்டுருக்காங்க. இப்போ உங்களுடைய கேண்டிடேட், அதாவது எம்பி கேண்டிடேட்டாக ஆ மணின்றவரை, வழக்கறிஞர் மணியை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அவருக்கு இந்த பக்கம் எதிர்ப்பும் வித் ஆதரவும் எப்படி இருக்குது?
ஒரு அமோகமான ஆதரவு இருக்குதுங்க எங்கள் கட்சியில். எளிமையானவர், அன்பாக பழகுறவர், அனைவரோடும் ஒத்துழைச்சி பணியாற்றுவோம். நல்ல மாதிரியான ஒரு நல்ல எங்களுடைய தளபதி அவர்கள் அருமையான ஒரு கேண்டிடேட்டை எங்களுக்கு கொடுத்ததுக்கு மற்றும் நம்ம எங்களுடைய முதலமைச்சருக்கு ஃபஸ்ட்டு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது எங்களுடைய மாவட்ட செயலாளர் தடகம் சுப்பிரமணியம், பழனியப்பன் அண்ணனும், எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் MRK Panneerselvam அவர்களையும், அவங்கள மூன்று பேரும் ஃபஸ்ட்டு நான் வந்து என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க தான் அதை செலக்ட் பண்ணி தளபதி கிட்ட சொல்லி அதை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நல்ல கேண்டிடேட்டாக எங்களுக்கு.
ஆமணி என்பவர் ஏற்கனவே இடைத்தேர்தலில் நின்று எவ்வளோ வாக்கு வங்கியில் வீழ்ச்சி அடைஞ்சார்?
அவர் வந்து முன்னதப்ப வந்து 30,000 ஓட்டில் கம்மியாக தான் இது பண்ணார். அப்போது
இப்போ வெற்றி வாகை கட்டாயமாக சூடுவார்ன்ட்டு உங்களுடைய கட்சி?
எங்களுடைய கட்சி வந்து அவருக்கு நன்றாக பணி செய்து அவர் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்னு ஒரு கங்கணம் கட்டி நாங்கள் கட்சியை கூட்டணி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மற்ற தோழமை கட்சிகளோடு சேர்ந்து அவர் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற நிச்சயம் பாடுபடுவோம் என்று தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே ஐயா, இப்போ நீங்கள் திமுகவில் கடத்தூர் ஒன்றியத்தினுடைய மேற்கு மாவட்ட பொருளாளராக, ஒன்றிய பொருளாளராக பயணிச்சுட்டு இப்போ இந்த பயணத்தின் போது உங்களுடைய ஆதரவு மக்கள் வந்து எந்த அளவுக்கு இதை பார்க்குறாங்க?
நம்மளுடைய முதலமைச்சருடைய திட்டங்களையும் ஜனங்கிட்ட எடுத்து சொல்கிறோங்க நாங்கள். அது வந்து இலவச, குறிப்பாக பெண்களுக்கு இலவச பஸ்ஸு, மாதம் 1000 ரூபாய் மற்றும் இந்த கல்லூரிக்கு செல்லும் பெண்களுக்கு 1000 ரூபாய் என்ற பல திட்டங்களை அறிவிச்சிக்கிறாரு. அது சமயம் இல்லாத இப்போ பசங்களுக்கும்
இது நல்ல திட்டம் தாங்கய்யா. ஆனால் பிஜேபியில் உள்ள, அதாவது திமுகவிலிருந்து இடம் மாறி இடம் மாறி சென்று இன்னைக்கு பிஜேபியில் அமைந்திருக்கிற குஷ்பு வந்து இது பிச்சை காசு என்று ஒரு விவாதத்தில் வந்து சொல்லியிருக்காங்க பேட்டியில்.
அவங்க வந்து கூத்தாடுறவங்க. அவங்களுக்கு வச்சு பிச்சை காசு அரைக்குறை ஆடைகளை அணிஞ்சு கொண்டு அவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும். அவங்க ஒரு பிச்சை காசாக தாங்க தெரியுங்க. எங்கள் ஜனங்களுக்கு வந்து மக்கள் பாமர மக்களுக்கு வந்து இது ஒரு பெரும் வரப்பிரசாதமாக இருக்குது.
கட்டாயமாக. சரிங்க, இப்போ பாமகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேண்டிடேட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய இது எதிர்ப்பு எப்படி இருக்குங்க?
அவர் அறிவித்தது ஒன்று, அறிவிக்காத ரெண்டு ஒன்றுங்க. அவர் வந்து வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு அவங்க கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பங்கள். அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, அவனுக்கு எலெக்ஷனுக்கு கொடுத்துங்க எம்பி கொடுக்குற அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரே பேசுகிற அளவுக்கு இப்போ வந்து டென்ட்டு ஓட்டிகிட்டு இருக்குதுங்க.
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தோன்னா எப்போதுமே தேர்தலுக்கு தேர்தல் வந்து இடம் மாறிட்டு கொண்டு இருக்கிறதும், இன்னொன்று பொட்டியை நாடி போகிறதாகவும் விமர்சனம் எப்படின்னா நாங்களாக சொல்லலை, ஃபேஸ்புக்கு மற்றும் வாட்ஸ்அப்பு இந்த மாதிரியான இதுலெல்லாம் வந்து பரவிட்டு இருக்குது.
2-3 நாட்களுக்கு முன்பு கூட ஏடிஎம்கே கூட 7 சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு பேசி பேரத்தில் வந்து கம்மியானதுனால பிஜேபி கூட போய் சேர்ந்துக்கினாங்க. இதுதான் உண்மை, நாட்டு மக்களுக்கு தெரிய உண்மை இதுதான்.
ஆனால் ஒரு இது அந்த மக்கள் வந்து ஏன் இதெல்லாம் புரிஞ்சிக்காம இன்னும் அது அவங்க பின்னாடியே பயணிச்சுட்டு இருக்கிறாங்கன்றது.
இப்போ வந்து இந்த வாட்டி வந்து கரெக்டாக மக்கள் வந்து சரியாக புரிஞ்சுருக்காங்க. தக்க பதிலடி கொடுத்து இந்த தடவை
இந்த ஒரு சமுதாயம் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு எழுச்சி அடைஞ்சு ஒவ்வொருத்தர் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த எழுச்சியே இல்லாமல் அவர் வந்து அந்த சமுதாயத்தை வழிநடத்திட்டு இருக்கிறாரு மருத்துவர் ஐயா. இது எந்த விதத்தில் வந்து அந்த மக்களுடைய பாதிப்பை வந்து பெரிய அளவில் பாதிக்கும்?
அவர் வந்து மக்களை பற்றி கவலை இல்லைங்க. அவர் சூட்கேஸ் வரணும், அவங்க அமைச்சர் பதவி வேணும், அவங்களுக்கு பதவி வேணுமே தவிர மக்கள் பற்றி சிங்கி இருக்க கட்சியும் கிடையாது. அது மக்களுக்காக உழைக்கிற ராமதாஸ் அன்புமணியும் கிடையாதுங்க.
இல்லை, அதில் உதாரணத்துக்கு ஒரு இது நான் எடுத்துக்காட்டலான்ட்டு உங்ககிட்ட ஒரு இது சொல்கிறேன்.
சொல்லுங்கள்.
ஒரு மாணவன் வந்து டிக்டாக் மூலிமா சொல்கிறாரு என்னென்னா, எங்கள் மருத்துவர் ஐயா டாக்டருக்கு படித்தார், அதனால் டாக்டர்னு போட்டுக்கிட்டாரு.
ம்.
எங்கள் சின்ன ஐயா டாக்டர்னு படித்தார், அதனால் மருத்துவர்னு போட்டுக்கினாரு. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் வந்து என்ன படித்தார், அவர் டாக்டர்னு போட்டார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுக்குது. அந்த அளவுக்கு வந்து அந்த மக்களை வந்து இன்னும் அந்த கல்வி இதில் வந்து கொண்டு போய் சேர்க்காம இன்னைக்கு இவருடைய சுய லாபத்துக்காக மட்டுமே எல்லா இதையும் செயல்படுத்திட்டு இருக்கிறாரு. இதுக்கு நீங்கள் என்ன தெரிவிக்கிறீங்க?
அம்பேத்கர் வந்துங்க சட்ட மேதை. அவர் சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர்னு பேரை வச்சு வந்து பட்டம் கொடுத்தாங்க. இவர் படிச்சுட்டு பட்டம் வாங்கி எந்த ஜனங்களுக்கு எந்த புரோஜனம் இல்லை. அவரால் சட்ட மேதையிலேருந்து எல்லா சட்ட திருத்தங்களும் எல்லாமே எழுதி வச்சுட்டு போனார். இவரால் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு டாக்டர் பட்டமே எந்த அந்த கட்சிக்காரங்க ஒழுங்காக ட்ரீட்மெண்ட்டு ஏதாவது காயில காசு இருந்தால் ஒன்றுமே பண்ணுறது இல்லைங்க. அப்படியாப்பட்ட டாக்டர் பட்டம் வச்சு நாக்கு தான் வலிச்சு நிற்கணும் நம்ம.
அதுதான் இப்போ அந்த மக்கள் வந்து ஒரு எழுச்சியே இல்லாமல் இருக்கிறாங்க. இனி வருங்காலத்தில் எழுச்சி உண்டாகுமா?
எதுக்குங்க?
அந்த பாமர மக்கள், அதாவது வன்னியர் இன மக்கள் வந்து இனியாவது
இனிமேல் நல்லா புரிஞ்சுக்கினாங்க. என்றைக்கு அவன் பிஜேபி கூட போய் கூட்டணி வச்சாங்களோ ஜனங்க கட்சிக்காரங்களே அவனுங்களே பிடிக்கல. ஜனங்க வந்து எந்த பக்கம் பணம் வருதோ அந்த பக்கம் போய் சேரலான்னு சொல்லி ஒரு இதில் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதுக்கோசம் இனிமேல் ஜனங்க வந்து நல்லவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. கட்சி ஜாதி மதம் அப்பாற்பட்டு நல்லது நம்மளுக்கு எவன் செய்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் ஓட்டுன்ற மாதிரி பரவலாக பேசினுக்கிறாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் கடத்தூர் ஒன்றியத்தில் பேரூராட்சி 10வது வார்டு கவுன்சிலராக இருக்கீங்க. இந்த கவுன்சிலராக உருவான பின்பு என்ன அந்த பகுதி மக்களுக்கு செஞ்சுருக்கீங்க?
இப்போ வந்து ஒரு போர் போட்டுங்க.
ம்.
பஞ்சாயத்து மூலிமா போரு வடியாத தண்ணி ஜனங்களுக்கு 3 நாளைக்கு ஒரு நாளைக்கு தண்ணி வடியாத தண்ணி, தண்ணி பிரச்சனை இல்லாத இருக்குது ஊரில்.
ஆ. ஓகே ஓகே.
பாத்ரூம்பு புதுசாக நவீன முறையில் கட்டி வை கொடுத்துக்குதுங்க.
ஆ.
இப்போ அங்கே ரோடு இப்போ சேங்ஷன் ஆச்சு இருக்குதுங்க.
ஆ.
ரெண்டாவது அந்த ஊருக்கு 400 வீடு, இந்த புதுரெட்டியூர் கிராமத்தில் 400 வீடு இருக்குது.
ஆ.
சுடுகாட்டு பாதையே இல்லாத இருந்துச்சு.
ம்.
எங்கள் பஞ்சாயத்து மூலமாக அதுக்கு ரெவடிமெண்ட்டால் பணம் கட்டி அது ஒரு புறம்போக்கு இடத்த கண்டுபிடிச்சி இப்போ வந்து மண் சாலையை அமைச்சுன்னு இருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ அதில் தான் எடுத்துன்னு போகிறாங்க, செய்கிறாங்க. அதை வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அதை வந்து மண் சாலை தார் சாலையாக ஆக்கிறதுக்கு ஆய்வு பண்ணி மேற்கொண்டு இருக்கிறோம்.
சரிங்க. மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து பள்ளிகள் இருக்கும். பள்ளிகளுக்கு என்ன மேம்பாட்டு இதாக செஞ்சுருக்கீங்க?
பள்ளி நிறைய பள்ளி இருக்கும். இப்போ கூட பள்ளி ஆல்ட்ரு பண்ணி எல்லாம் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி சுத்தம் பண்ணி க்ளியர் பண்ணி வச்சுன்னு இருக்கிறாங்க.
ம். சரிங்க. இந்த விவாதம் இதோட முடிவடைகிறது. அனைவரும் இதுக்கு ஆதரவளித்து மற்றும் பல முன்னோடிகளை கண்டினியூவாக விவாதத்தில் உள்ளே இறக்கி அவர்களுடைய பேச்சு திறன்களை மற்றும் ஆளுமையை மீண்டும் நம் மக்களோடு மக்களாக வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம் என்பதை தமிழக குரல் சார்பாக நந்தகுமார். வணக்கம்.